Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Nalangili அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Rubber Panthu படம் வெளியாகி ரொம்ப பாராட்டுறாங்க, எல்லாருமே பாராட்டுறாங்க, கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அது வந்து ஒரு சாதிய படம், சாதி பிரச்சனைகளை பேசக்கூடிய படம் அப்படியும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு காமெடி படம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அரசியல் பிரச்சனையை எடுத்துக்கொண்டு காமெடியாகவும் எல்லாரும் பார்க்கக்கூடிய படமாகவும் அது வந்து வந்திருக்குது அப்படின்றத சொல்றாங்க. உங்களுடைய பார்வை, ஒரு சாதி பிரச்சனையை பேசக்கூடிய படம் இந்த அளவுக்கு செல்வாக்கு பெற்ற ஒரு பார்வையாளர்கள் உருவாக்கி இருக்கிறது எப்படி சாத்தியமாச்சுன்னு நினைக்கிறீங்க?
சாத்தியமாக்கினது முழுக்க முழுக்க திரு தமிழரசன் பச்சைமுத்து இயக்குனர், அவர் தான் வந்து சாத்தியப்படுத்தியிருக்காரு. இது வந்து தமிழ் சினிமாவில் வந்த நம்பர் 1 தலித் சினிமான்னு சொல்லிடலாம்.
நம்பர் 1 சொல்லுவீங்க.
ஆமாம், இது வரைக்கும் வந்ததுலேயே வந்து இந்த அளவுக்கு தெளிவா அதெல்லாம் தாண்டி நான் சொல்றேன், இந்த அளவுக்கு வந்து நேரடியாக முகத்துல அரைஞ்ச மாதிரி, ஆனால் வந்து எந்த பிரச்சார நடியும் இல்லாம யாரும் ஒன்றும் எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு நான் வந்து கூர்மையான வசனங்களால திரை மொழியால அசத்திருக்கார்.
ரஞ்சித், மாரி செல்வராஜ் எல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க.
அசத்தி வந்து வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்காருன்னு சொல்லலாம் இந்த படத்துல. வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படங்கள் வரலாறு முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து சிவாஜி காலத்துலேருந்து அடுத்து தொடர்ச்சியாக கமல் அவங்க காலம் வரைக்கும், கார்த்திக் அவங்க காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக என்ன இருக்கும்னா காதலிப்பாங்க. வீட்டில் போய் சொன்னால் அப்பா அம்மா வந்து திருமணத்துக்கு மறுப்பாங்க. ஏன்னு காரணம் சொல்ல மாட்டாங்க. காதலை மறுப்பாங்க, ஆனால் ஏன்னு காரணம் சொல்ல மாட்டாங்க. நான் கூட சொல்லுவேன், இங்கே இருக்கிற பாட்டுக்கிட்டுலாம் ஒரு ஜெர்மன் கார் பார்த்தாருன்னா டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க எப்போதுமே, ஆணும் பொண்ணும் பயங்கரமாக காதலிப்பாங்க போல அந்த நாட்டில் அப்படின்ட்டு. ஆனால் காதலுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, என்னன்னு காரணம் சொல்ல மாட்டாங்க. இது வந்து என்ன காரணம்னு சொல்லி இந்த ஒரு தலித் சினிமா தொடக்கி வச்சு என்னோட கருத்து பாலாஜி சக்திவேல் வந்து காதல் படத்துல தொடக்கி வச்சார். ஏன்னா அந்த படத்துல தான் முதல் முதலா வந்து பொண்ணோட சித்தப்பா வந்து அந்த பையனை பார்த்து நீங்க எந்த ஆளுங்கன்னு சொல்லி கேட்பாரு. அவன் நான் மனுஷன்னு சொல்லுவான். மனுஷன்னு தெரியுது, நீ மனுஷன்ல சிங்கமா புலியா மாடா பன்னியா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப இவ்வளவு தெளிவா வந்து நம்ம காதலுக்கு தடையா இருப்பது காதல் வந்து சாதி தான் அப்படிங்கிறத அழுத்த நிறுத்தமா காதல் படம் வந்து வெளிப்படுத்திச்சு. அடுத்தவருடைய வழக்கு எண் படமும் வந்து ஒரு விளிம்பு நிலை மக்களுடைய பிரச்சனை எடுத்து பேசுறதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீண்ட நாள் கழிச்சு வந்து தலித் வாழ்வியல வந்து சொல்லக்கூடிய ஒரு இயக்குனராக பெரிய ஒரு புயல் மாதிரி திரு ரஞ்சித் கிளம்பி வந்தார். அவரை தொடர்ந்து அவருடைய தயாரிப்பில் வந்து மாரி செல்வராஜ் ஒரு 3 படங்கள் இயக்கியிருக்காரு. அப்புறம் வெற்றிமாறன் வந்து தொடர்ச்சி அசுரன் படங்களை கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் இந்த படம் அவற்றிலிருந்து எப்படி வேறுபடுதுன்னா, முதல்ல வந்து விளையாட்டை வந்து வேற எந்த படமும் இவ்வளவு சுவாரஸ்யமா தமிழ்ல காமிக்கல. கிரிக்கெட் வந்து பல படங்கள் வந்துருச்சு. சென்னை 28ல தொடங்கி கிரிக்கெட் ப்ளூ ஸ்டார் மேல வந்துச்சு. அதுவும் வந்து ஒரு கிரிக்கெட்டை வந்து தலித் பிரச்சனை பேசுன படம் தான் ப்ளூ ஸ்டார். அப்புறம் வந்து கனா அப்படின்னு ஒரு படம், பெண்கள் கிரிக்கெட்ல கலந்துக்கிறத பத்தி ஒரு பிரச்சனை. இப்படி தொடர்ச்சியா கிரிக்கெட் படங்கள் வந்தாலும் வந்து எந்த விளையாட்டு, ஒரு கால்பந்தா இருந்தா கூட சொல்றேன், ஒரு விளையாட்டுன்னு வந்தாலே ஒரு ஏதோ இடத்துல ஒரு அசதி, ஒரு சலிப்பு வந்துடும் பார்வையாளர்களுக்கு, அந்த சுவாரஸ்யமா கொண்டு போக முடியாது. ஆனா அதுல வந்து இவர் ஜெயிச்சதுதான் பெரிய விஷயம். அந்த விறுவிறுப்பான கிரிக்கெட் காட்சிகள் நடுவுல அந்த சாதி பிரச்சனை, ஒரு மனுஷனுக்கு மனுஷனோட ஈகோ பிரச்சனை, அப்புறம் காதல், பெண்களுக்குள்ள பிரச்சனை, எத்தனையுமே வந்து இவ்வளோத்தையும் ஒரே படத்துல சொல்லணுமான்னு சொல்லி கேட்போம். ஆனா இவ்வளோத்தையும் ஒரே படத்துல சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரியாத அளவுக்கு எந்த விதத்தையும் தகட்டாம அவ்வளவு அழகான திரைமொழியில வந்து படம் தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் நூலிழை பிசகாம திரைக்கதையில வந்து செஞ்சு முடிச்சிருக்காரு. இது வந்து ஒரு வரவேற்க வேண்டிய, ஒவ்வொரு தமிழரும் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான படம் லப்பர் பந்துன்னு உறுதியா சொல்லுவேன்.
இந்த படம் குறித்து நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிக்கும் போது இன்னொரு விமர்சனம் இந்த பக்கத்துல இருந்து வருது. என்ன அப்படின்னா, ரஞ்சித்தையும் மாரி செல்வராஜையும் மட்டம் தட்டுவதற்காக இந்த படத்தை வந்து அதிகமா பாராட்டுறாங்க அப்படி ஒரு விமர்சனம் வருது இல்லையா? அதை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து அப்படி ஒண்ணு இருக்குதானே. ஏற்கனவே ரஞ்சித் மாரி செல்வராஜ் பயங்கர காண்டா இருக்காங்க. வந்து இவங்க தான் ஜாதியை வளர்க்குறாங்க, இவங்க வந்து தான் வந்து ஜாதி பிரச்சனை வந்துருச்சு, ஏதோ 2000 வருஷமா ஜாதிங்கிறது ஒண்ணு இல்லாத மாதிரியும், ரஞ்சித் மாரி செல்வராஜ் வந்து தான் ஜாதி பிரச்சனை கிளப்பி விட்ட மாதிரியும் கிளம்பியிருக்காங்க. அப்போ வந்து இந்த மாதிரி கூட்டத்துக்கு வந்து ஒரு வாய்ப்பா இது மாதிரி ஒரு நான் தலித் வந்து தலித்துக்கான பிரச்சனை எடுக்கும்போது பாரு, இவர் எவ்வளவு நல்லா சொல்லியிருக்காரு பாரு, வந்து நீங்க சொல்லும் போது ஏன் அவ்வளவு எதிர்ப்பு வந்துச்சு, இப்பயும் எதிர்ப்பு வரல, சொல்ற விதம் ஒண்ணு இருக்குல்லன்னு சொல்லி
சொல்ற விதம் பத்தி சொல்லுவாங்க, சொல்ற ஆளுங்க இதுல முக்கியமா இருக்குது.
அப்படின்னு சொல்லி அவங்க இல்ல இவங்க சொல்ற காரணம் இந்த ஆளுன்னு அவங்க சொல்லி சொல்ல மாட்டாங்கல்ல. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க அவரும் அதே பிரச்சனை தான் பேசுறாரு, ஆனா எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, நீங்க ரொம்ப அப்படியே ராவா காமிக்கிறீங்க, சண்டையை மூட்டி வர மாதிரி காமிக்கிறீங்க, இவர் அந்த மாதிரிலாம் ஒன்றும் செய்யல அப்படின்னு சொல்லி இவரை வந்து ஒரு கேடயமா பயன்படுத்தி அவங்க ரெண்டு பேரையும் கவுக்கிறதுக்கான திட்டத்தோட செயல்படுறவங்க அது எப்போதும் இருக்கதான் செய்வாங்க. அது வந்து ஆன்டி தலித் மைண்ட் செட், தமிழ்நாட்டோட BC mind set, anti Dalit mind set இருக்கும். ஆனால் நமக்கு ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க வந்து ஒரு சிறுபான்மை கூட்டம் தான். வந்து ரஞ்சித்தே சொல்ற மாதிரி அவங்களுக்கு வந்து நல்ல வேளை திரைமொழின்னு ஒன்று ஒரு அழகியல் இல்லை, எதுவும் இல்லை, கவுண்டமாரெல்லாம் யாரும் பார்க்க தயாரா இல்லை, திரௌபதியோ அதெல்லாம் ஒரு திரை அழகியலே இல்லை. அவன் வந்து ஒரு ஆன்டி தலித், தலித் எதிரான மனநிலை கொண்ட படங்கள் இருக்கிறது வந்து ஒரு தலித் தலைவர்களே வந்து ஏதோ பொம்பளை பொறிங்க மாதிரியும் பொம்பளையை தேடி தேடி பிடிச்சி கொடுத்து வந்து அவங்க வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரியும் படங்களை வந்து திட்டமிட்டு எடுத்தும் கூட அது மக்கள்கிட்ட போய் சேரலை. ஆனால் இப்போ இது அவங்க வந்து சிறுபான்மை, நம்ம அதனால வந்து இதுக்கு திட்டமிட்டு செய்யறவங்க வந்து நம்ம அவங்கள பற்றி கண்டுக்க வேண்டாம். ஆனால் உண்மையிலேயே வந்து rubber pandhu வந்து என்னுடைய கருத்துல வந்து இது வரைக்கும் தலித் சினிமாலே வந்து தலை சிறந்த படம்னு நான் கருதுறேன். வந்து எந்த ஒரு இதுவும் ரஞ்சித்துக்கும் மாரி செல்வராஜுக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதையை நான் முழுக்க கொடுத்துட்டு சொல்றேன். இது வந்து மிகச்சிறந்த ஒரு படைப்பா சொல்லி முடிச்சிருக்காரு. அது காரணம் வந்து அவர் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு பிரச்சார நடிக்குள்ள எங்கேயும் போல வந்து, ஆனா நேரடியா வந்து நெத்துல அரைஞ்ச மாதிரி எஸ்சி பிரச்சனைனே சொல்லியிருக்காரு. அதுல வந்து ஒரு திரைப்படத்துல ஒரு காட்சி பார்த்தீங்கன்னா, காளி வெங்கட்னு ஒரு கேரக்டர், ஒரு பேர் கருப்பையா, அப்புறம் சரவணன் நடிச்சிருக்காரு. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு உரையாடல். அப்போ வந்து ஒரு எஸ்சி பையனை வந்து அன்பு, அவர் தான் இப்போ படத்தோட ஒரு கதாநாயகர். அவரை வந்து கிரிக்கெட் டீம்ல வந்து ஒரு kaali venkat சேர்க்க முயற்சி பண்ணுவாரு கருப்பையா. ஆனா வந்து அவரால் ரொம்ப பலம் கொடுத்து அணியில மற்றவங்களை வந்து ஒத்துக்க வைக்க முடியாது. அப்போ வந்து அப்படி ஒரு உரையாடல் வரும்போது இப்படி நீ செய்யலாமா, அன்பை வந்து உள்ள சேர்த்துக்க மாட்டேங்கிறேன்னு சொன்னா நானப்பா செய்யறது, அவங்களாம் அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். வந்து எனக்கு அன்பு வந்து தம்பி மாதிரி அப்படிமா. அப்போ வெங்கடேஷ் யாருன்னு கேட்பார். அவன் தம்பி வெங்கடேஷ் நீ வந்து டீமை விட்டு போனா நீ சும்மா விட்டுருவியா? உங்களுக்கெல்லாம் வந்து சும்மா வந்து நேரடியா வந்து தலித் மக்கள் எதுக்குறவங்களை விட வந்து உங்களை மாதிரி எனக்கெல்லாம் நான் எவ்வளோ எஸ்சி பசங்களோட பழகுறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி பெருமை பற்றிக்கிறாங்க. நீங்க தானே ரொம்ப ஆபத்தானவங்க, அதனால நீங்களாம் தம்பி மாதிரி தான் உங்களுக்கு நாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சது நேரடியான வசனம். இப்படி ஒரு நெத்தியடி வந்து நம்ம பழைய படங்கள் எதுலையும் பார்த்தது இல்லையே. அதை வந்து எனக்கு எஸ்சி ஃப்ரெண்ட் இருப்பாங்க, நான் எஸ்சி வீட்டுலாம் சாப்பிடுவேன், எனக்கு கூட தயக்கமே கிடையாதுன்னு சொல்ற சிபிஎம் சிபிஐ தோழர்கள்லாம் கூட இருக்காங்க. அப்போ வந்து அது அடிக்கடி ரஞ்சித் போன்றவர்கள் வந்து அவங்க கண்டிச்சு பேசியிருக்காங்க. எங்கள் வீட்டில் ஒரு எஸ்சி வீட்டில் போய் சாப்பிட்றோம் அதனால் பெருமையா பெரிய பட்டம் கொடுக்குற விஷயமான்ட்டு. அதை வந்து அவர் மிக தெளிவாக வந்து அந்த இதை வந்து உடச்சிருப்பார். ரெட்டை வேடத்தை வந்து இந்த பாசாங்க வந்து அந்த சரவணன் கேரக்டர் வந்து முழுக்க உடச்சிருக்காரு. இவ்வளவு நேரடியாக வந்து சொன்ன படம் வந்திருக்கா அப்படிங்கிறது எனக்கு ஒரு
ஆனா இன்னொன்னு சொல்றாங்க இல்லையா, அப்போ அது யதார்த்தத்துக்கு நெருக்கமான காட்சிகள் இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து பிசி கதாநாயகன் கெத்து வந்து ஒரு பிசி, அவர் வந்து ஒரு எஸ்சி பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறார். இவர் கிரிக்கெட் விளையாடும் போது எஸ்சி பொண்ணு டிராக்டரை தூக்கிட்டு வந்து கிரிக்கெட் கிரவுண்டே வந்து உழுதுட்டு போறாங்க அப்படின்னும் போது, ஆதிக்க சாதிகள் ஒரு தலித் அன்பை வந்து கிரிக்கெட் டீம்லேயே சேர்த்துக்காத ஆதிக்க சாதிகள் இருக்கிற ஒரு ஊர்ல எப்படி ஒரு தலித் பொண்ணு இப்படி அதிகாரம் பண்ண முடியும், இது யதார்த்தமா இல்லையே அப்படின்றது ஒண்ணு சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிரிக்கெட்ல சாதி பார்க்குறவங்க ஊர்ல சாதி பார்க்க மாட்டாங்களா, அந்த பிசி குடும்பம் வந்து எப்படி வந்து தலித் பையனை ஏத்துக்குச்சு அப்படி ஒரு கேள்வி வருது இல்ல.
இது மாதிரி யார் சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. இவங்க யார் சொல்லியிருந்தாலும் சரி, இவங்க வந்து ஒன்று கிராமங்களை பற்றி தெரியாதவங்க, அல்லது உண்மையிலேயே பிசி மைண்ட் செட்டில் இருந்துக்கிட்டு பேசுகிறவங்க. வந்து ரொம்ப நாங்கள் ப்ரோ தலித்துன்னு சொல்லி காமிச்சுக்கிறதுக்காக நான் பிசி, நான் இப்படி பேசுகிறேன் பாரு ப்ரோ தலித்தா, ஒரு ப்ரோ தலித் படம் நீங்கள் சொல்கிறீங்களே அந்த படமே நான் சரியில்லைன்னு சொல்கிற அளவுக்கு நான் வந்து ஒரு ப்ரோ தலித்து அப்படின்னு தங்களை வந்து முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்காக செய்கிற முயற்சி தான் இருக்கணும். ஏன்னா ஒரு கிராமங்களில் வந்து நமக்கு தெரிஞ்சு சாதி ஆணவ கொலை நடக்குது, தலித் மக்கள் வீடுகள் வந்து எரிக்கப்படுது, தொடர்ச்சியாக இந்த காவல்துறை வன்முறை நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இது மட்டுமே கிராமங்கள் இல்லை, இதையும் தாண்டி வந்து ஒரு ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு இடத்துல வந்து நின்று தன்னை நிரூபித்து காட்டக்கூடிய தலித் பெண்களையும் கிராமங்கள் பார்த்துட்டு தான் இருக்கு. இப்போ இவர் வந்து ஊருக்குள்ள ஒரு தலித் பெண் கல்யாணம் வந்து வைக்கிறார் கெத்து. அதான் attakathi dinesh வந்து கெத்துன்னு சொல்லி வந்து பூமாலை அவரோட பேரு. ஆனால் அந்த கிரிக்கெட்ல வந்து அவருக்கு செல்ல பேர் வந்து கெத்து. அவர் வந்து கூட்டு கொண்டு வந்து வைக்கிறாரு. இப்போ அந்த பெண் வந்து வீட்டையே முழுக்க வந்து ஆள்றாங்க, மாட்டுக்கறி இறைச்சி வெட்டி வியாபாரம் பண்றாங்க. வந்து ரொம்ப ஒரு ஆளுமையாகவும் கரோனா கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது வந்து ஒரு இப்போ தலித் பெண்ணால இவங்க யாரையும் ஒன்றும் பேச முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம இன்னொரு முனைக்கும் போக வேண்டாம். எல்லாமே ரெண்டு முனையில ஒன்றும் எப்போதும் இயங்கிட்டு இருக்கிறது கிடையாது. இப்போ இவங்களுடைய ஆளுமை இருக்கு. அதுல இன்னொன்று நம்ம என்ன சொல்லலாம்னா, அந்த கெத்து வந்து அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயர். அவங்க பிசியா இருக்கலாம், ஆனா கெத்துங்கிறது அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயர், பெரிய ஸ்டார் அவர். அவர் வந்தாருனாலே விசில் பறக்குது. அவ்வளவு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் அவர் பேட்டிங்ல. அவ்வளவு பெரிய ஸ்டாரோட மனைவி இவங்க. அப்போ வந்து இவங்க மனைவி வந்து இதாக பண்ணா இவருக்கு பிரச்சனை பண்ண மாதிரி தான். அப்போ அவங்க மனைவிக்கு கோவம் வந்துச்சுன்னா இவர் கிரிக்கெட்டோட வர முடியாம போயிடும். இப்போ அவருடைய ஒரு பெரிய தகுதியை, ஸ்டார் தகுதியை கூட இவரோட மனைவிக்கான ஒரு இடத்த வாங்கி கொடுக்கலாம். அதனால வந்து தலித்னால ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால, அப்பெல்லாம் வந்து கிடையாது. இந்த மாதிரி நிகழ்வுகளும் உண்டு. சொல்லப்போனால் இந்த மாதிரி விதிவிலக்கு நிகழ்வுகளாக இருந்தாலும் இதை முதன்மைப்படுத்த வேண்டியதுதான் வந்து ஒரு படைப்பாளருடைய பொறுப்பு. இப்பெல்லாம் இருக்கு பாருங்க, அதை செஞ்சு காமிக்கணும்.
எது ஆமா, எது வேணுமோ அதை செஞ்சு காட்டணும் இல்லையா?
அதனாலதான் நான் மிகச்சிறந்த தலித் படம்னு சொல்றேன். இப்படி வந்து இப்போ இதே ஒரு காரணம் எடுத்துங்களேன், ஒரு பிசி பகுதியில் போய் அவ சொல்ற மாதிரி 100 பிசி ஆண்கள் நிற்கிறாங்க, அருமையான கிரிக்கெட் பிச்சு. அவ சொல்றாங்க, நான் இனிமே திருப்பி என் புருஷன் இங்கே விளையாட வந்தா நான் விட மாட்டேன். அவங்க ஏன் இப்படி சொல்றாங்க? புருஷன் வந்து ஒரு பெயிண்டர், ஆனா வீடு வந்து கொஞ்சம் ஏழ்மையில இருக்கு. கடங்காரன் வந்து வாசல்ல நின்றுக்கிட்டே இருக்கான். ஆனா ஒரு பொறுப்பு இல்லாம வீடுகளுக்கு போய் பெயிண்ட் அடிக்காம அவங்கள்ட்ட கெட்ட பேர் வாங்கிட்டு அழ கழிச்சுக்கிட்டு கிரிக்கெட் விளையாட்டு உட்காந்துருக்காரு. ஆனா வந்து நான் வேலை செய்ய தான் போறேன்ட்டு போய் சொல்லிட்டு இருப்பாரு. இவங்க வந்து கிரிக்கெட் விளையாட தெரிஞ்ச அந்த இடத்துக்கு வராங்க. வந்த பிறகுதான் வந்து இவர் அங்க விளையாடுறது தெரியுது, ஒளிஞ்சிட்டு இருக்காரு. ஒளிஞ்சிட்டு இருந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்பதான் அவங்க கோவப்பட்டு பிச்சை உடச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு வாட்டி என் புருஷனை இங்க பார்த்தேன், நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதனால பிரச்சனை வந்து தன் புருஷன் அங்க விளையாடுறதுதானே தவிர அந்த கிரிக்கெட் மேட்சையே குலைக்கிறது வந்து அந்த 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 கேரக்டரோட நோக்கம் இல்லை. அந்த கேரக்டர் பேர் யசோதா,
தலித் பொண்ணுன்னு பார்க்க மாட்டாங்க, அவருடைய பொண்டாட்டி.
அவருடைய பொண்டாட்டின்னு பார்ப்பாங்க. இன்னும் சில பேருக்கு ஆளுமை இருக்கும், ஆளுமை இருக்குங்கிறது ஒரு காரணம் இருக்கு. இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளும் நடக்க வந்து மிக வந்து அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால ஒன்றும் நடக்கவே நடக்காது. அவங்க பிசினால அப்படி இருப்பாங்க, தலித்னால இப்படி இருப்பாங்க, இவங்க போதும் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, மோதிக்கிட்டே இருப்பாங்க, அப்படி கிடையாது. இப்படிப்பட்ட இணக்கமான சூழல், இப்படிப்பட்ட முரண்கள் இதுவும் கூட நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஊருக்கு நடுவுலயே அவர் அந்த அந்த பொண்ணை கட்டிட்டு வந்து வாழ்ந்து தான் இருக்காரு. இந்த மாதிரி நீங்க பல ஊர்களில் பார்க்கலாம். அதுக்காக போய் உடனே எல்லாருமே அந்த வீட்டை போய் கொளுத்திட மாட்டாங்க. ஏதாவது அப்படி கொளுத்த நிகழ்வு நடக்குது, நம்ம இதெல்லாம் மறுக்கல. ஆனா இப்படி இல்லாம இருக்கு. இப்ப இந்த பகுதியை காண்பதுனா இப்படி காண்பதன் மூலமாக இதான் வந்து உதாரணம் அப்படின்னு சொல்லி இயக்குனர் வந்து அழுத்தம் திருத்தமா சொல்ல வர ஒரு ஆளுமையான தலித் பண்ணை காமிச்சு அவங்க எந்த அளவுக்கு வந்து இந்த குடும்ப பொறுப்பை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு வேற இடத்துல இருந்து ஒரு பிசி வீட்டுல திருமணம் பண்ணிட்டு வந்து அந்த அந்த குடும்பத்தை ஆளுமை பண்ணி மாமியார் கிட்ட ஒரு நற்பெயர் வாங்கி அவங்க எந்த அளவுக்கு அந்த குடும்பம் நடத்துறாங்க அப்படிங்கிறது தான் அந்த இயக்குனர் முன்வைக்கிற அந்த கேரக்டர், யசோதாங்கிற கேரக்டருடைய பார்வை. இன்னொரு பக்கம் வந்து நீங்க அடுத்து என்ன சொன்னீங்கன்னா அன்பு. இந்த பக்கம் துர்கா அப்படின்ட்டு ஒரு பொண்ணு. இந்த துர்காங்கிற பொண்ணு வந்து கெத்தோட பொண்ணு. அன்புங்கிற ஒரு வேற ஊர், 40 கிலோமீட்டர் இருக்கிற வேற ஊர்ல இருக்காரு.
அவர் வந்து அங்க ஒரு தலித் குடும்பத்து பையன். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் வருது. அதான் எப்படி இந்த காதல் எப்படி ஊர் ஒத்துக்குன்னு சொல்லி கேட்கிறாரு. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு ஊரு. அதனால வேற ஊர்ல இருக்கிற ஏதோ ஒரு தலித் பையனுக்கு இந்த இவர் இன்டர்காஸ்ட்ல பிறந்த பொண்ணு, நேரடியான பிசி பொண்ணு கிடையாது. இவர் பிசி பொண்ணு, மனைவி தலித்து, அதுக்கு அதையே பொறுத்து ஊர் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த பொண்ணை கொண்டு போய் வேற ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு தலித் பையன் கட்டி கொடுக்குறாரு. இன்னொன்னு அவங்க வர்க்க நிலை ரொம்ப உயர்ந்தவங்க, இவங்க ரொம்ப சாதாரணமா இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர்றதே கார்ல வருவாங்க. வர்க்க நிலை உயர்ந்தவங்க அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. உடனே இப்ப அந்த வீட்டை போய் இவங்கெல்லாம் கொடுத்துவாங்க பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கறலாம் வந்து நடந்தாலே இப்போ வீட்டை கொடுத்துவாங்க பண்ணுவாங்கன்னா வந்து அதீத கற்பனை. நம்ம அந்த அளவுக்கு ஒரு அதீதமா தமிழ்நாடு தினம் எல்லா காதலிச்சாலே எரிச்சுட்டு இருக்காங்க கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்க வேண்டாம். வந்து அப்படி இருந்தா வந்து நம்ம ஒரு நாளைக்கு 1000 கொலைகள் நடக்கணும்,
இன்னொரு யதார்த்தம் இருக்குது, அந்த குடும்பம் ஒத்துக்கொண்டது அப்படின்னா ஊரே அமைதியாயிரும்.
ஊர் அமைதியாயிடும். இன்னும் அவங்க வர்க்கத்துல உயர்ந்தவங்களா இருக்காங்க, நல்ல பணக்கார குடும்பமா இருக்கு.
இது எல்லாமே
அவங்க வர்றதே கார்ல வராங்க. இப்ப வேற ஊர் பிரச்சனை, அது வேற ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிற வேற ஏதோ ஒரு பையனுக்கு கட்டி கொடுத்தா கூட போய் இவங்களாம் அங்கே கிளம்பி போய் அந்த வீட்டை போய் கொடுத்துவாங்களா? அந்த ஊர் அங்க ஜாதி. அதனால வந்து இது இப்படி யார் சொன்னாங்கன்னு தெரியல, ரொம்ப அபத்தமான கருத்து. தன்னை வந்து ரொம்ப பெரிய ஒரு தலித் முன்னணி படை வீரர் மாதிரி காமிச்சுக்கணும்னு அவர் விரும்பியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இந்த படம் வந்ததுக்கு பிறகு ஒரு உரையாடல் தளத்துல வந்து நான் பார்க்கிறேன், ரஞ்சித் படத்தையும் மாரி செல்வராஜ் படத்தையும் கொண்டாடிய பலர் இந்த படம் குறித்து அமைதியா இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இதே மாதிரிதான் மாரி செல்வராஜும் படம் எடுத்தாரு, ஆனா அவருக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கல.
ரஞ்சித் படம் அப்ப நீங்க கொண்டாடினீங்களா?
நீங்க லாஸ்டா வந்த ரஞ்சித் படத்தை வந்து நீங்க வந்து எவ்வளவு கிண்டல் கேலிலாம் பண்ணீங்க, விமர்சனம் பண்ணீங்க, ஆனா இந்த படத்தை படம் பண்ண
என்ன பண்ண முடியும்? வெளிப்படையா சொல்லிதானே ஆகணும். அந்த படங்களோட இந்த படம் சிறப்பா இருக்கே, இந்த படத்தோட தரம் எங்கேயோ போய் நிக்குதே, அப்ப வந்து சொல்லிதானே ஆகணும். நாம வந்து ரஞ்சித் மாரி செல்வராஜ் படங்களை நம்ம கொண்டாடி இருக்கோமே. நான் பரியேறும் பெருமாள் வந்த போதும் சரி, இப்ப அண்மையில வாழை படம் வந்த போதும் சரி, நான் ரெண்டையும் வந்து இந்த படம் இப்படி ஒரு படம் வரப்போகுதுன்னு தெரியாது. நான் வந்து அவ்வளவு வாழையை வந்து நான் வாழ்க்கையில பார்த்த மிகச்சிறந்த 5 படங்கள்ல ஒண்ணுன்னு சொல்லி நான் எழுதினேன். அதுக்கடுத்து இப்படி ஒரு மிகச்சிறப்பான படம் வரும்னு யாருக்கு தெரியும்? அப்ப சிறப்பான படம்னா சிறப்பான படம்னு சொல்லிதானே ஆகணும். அதை வந்து அவன் யாரும் நினைக்கிற மாதிரி அவங்கெல்லாம் தலித் இயக்குனர்கள், இவர் வந்து பிசி இயக்குனர், அதனால இவர் தூக்கி பிடிச்சவங்களை மட்டும் தட்டுவாங்கிற நோக்கம் இருக்கலாம். அப்படி வந்து ஒரு எண்ணம் வந்து தலித் மக்களுக்கு வந்தாலும் தவறு கிடையாது. ஏன்னா அப்படிதான் சில பிசி சமூக யதார்த்தம் அப்படிதான் இருக்கு. ஆனா வந்து அதையும் மீறி நாம வந்து உண்மை நேர்மையாக உண்மையாக நின்று நம்ம தலித் பிரச்சனைகளை பார்த்து நம்ம பேசுறாலும் நம்ம வந்து மெய்ப்பித்து காமிச்சோம்னா ரஞ்சித் நம்ம வந்து ஆதரிக்கிறவங்களோ மாரி செல்வராஜ் ஆதரிக்கிறவங்களோ யாருமே நம்மள வந்து தப்பா நினைக்க மாட்டாங்க. வேணா அது வந்து ஆக்கப்பூர்வமான விமர்சனமா வைக்கலாம். நீங்க எப்படி நீங்க சொல்றீங்க அதோட சிறந்த படம்?
இல்ல, அவங்க படத்தை குறை சொல்லல.
என்ன பொறுத்தவரை நான் வந்து எல்லாத்தையுமே தான் நான் கொண்டாடி இருக்கேன். வந்து வெற்றிமாறனோட அசுரன் உட்பட நான் எல்லாத்தையும் தான் கொண்டாடி இருக்கேன். நான் வந்து தமிழ் சினிமா பத்திரிகைலாம் வந்து அசுரனை பற்றி ஒரு பெரிய நீண்ட விமர்சன கட்டுரைலாம் எழுதினேன். ஆனால் நமக்கு வந்து யாரு டைரக்டருங்கெல்லாம் முக்கியம் இல்லை, பிரச்சனை எதுங்கிறது தான் முக்கியம்.
ஒரு சின்ன பட்ஜெட் படம் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க ஆக்கிரமிச்சிருச்சு. அதை கூட வந்த படங்கள் எல்லாத்தையுமே போட்டியில இருந்து அகற்றிட்டு இது மட்டுமே நிக்குது. இப்ப நந்தன் படம் கூட வந்திருந்தது, அதுவும் பேசப்பட்டுச்சு. ஆனா அதெல்லாம் தாண்டி இது நிக்குது.
தாண்டி இது நிற்கிது.
பெரிய அளவுல வந்து ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் அதுதான் புக்கிங் நிறைய இருந்தது. ஏன்னா சசிகுமார் நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு முதல் நாள் புக்கிங் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு இது பிக்ல போயிடுச்சு.
சக்கப்போடு போடுது. நம்ம ரொம்ப ஆமா சின்ன பட்ஜெட்டு, பெரிய ஸ்டார் இல்லை, இயக்குனரும் முதல் படம் இயக்குனர், அவருக்கு இன்னும் முன்னாடி பெரிய ஸ்டார் பின்புலம் இல்லை.
ஆமா, ஒரு சின்ன பட்ஜெட் படம், பெரிய ஸ்டார்கள் கிடையாது. ஆனா வந்து ஒரு ஆமா ஆனா ஒரு பெரிய ஸ்டாருக்கு ஈக்குவலான வசூலை பெற்றுக் கொண்டிருக்கிறது இல்ல.
இன்னும் நம்ம ஸ்டாருக்கு ஈக்குவலாக கூட சொல்ல முடியாது. நான் கூட சொன்னேன், விஜய் படத்துக்கு போனா கூட இப்போ படம் முழுக்க கைதட்டி இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. விஜய் வர காட்சிகள்ல கைதட்டுவாங்க, அப்புறம் கொஞ்சம் கழிச்சு அமைதியாயிடுவாங்க. ஆக ஒவ்வொரு சினிமாலாம் கைதட்டிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த படம் வந்து படம் முழுக்க ஒவ்வொரு வினாடியும் மக்கள் கைதட்டிட்டே இருக்காங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப இதான் பிரம்மாண்டம். எந்த ஸ்டாரையுமே அங்க காமிக்காம பட ஓட்டம் வந்து மக்களை சிரிக்க வைக்கிறது இல்லை. அவ்வளவு அழகான நடிப்பு, அவ்வளவு அழகான நகைச்சுவை, நகைச்சுவை அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. எதுவும் மொக்க ஜோக்கு அப்படிலாம் கிடையாது. இயல்பா அவங்க பேசிட்டு இருக்கிறதே வந்து எவ்வளவு ஜாலியா எவ்வளவு மகிழ்ச்சியா அந்த மக்கள் வந்து இன்பமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணதுதான் அந்த படத்தோட பெரிய வெற்றி. திரையும் இன்பமா இருக்கு, மக்களும் இன்பமா இருக்காங்க, அரசியலும் பேசுது அப்படிங்கிறது.
ஒரு முக்கியமான அரசியலும் பேசுது.
நான் இந்த படத்துல வந்து எந்த விதத்துல நான் வந்து ஒரு முக்கியமான தலித் படம் அப்படின்னு நான் சொல்ல விரும்புறேன்னா, இப்ப எல்லாருமே இந்த படத்தை வந்து சொல்றவங்க வந்து ஏதோ ஒரு இடம் தவறு விட்டுருக்காங்களோன்னு நான் கருதுறேன். என்னன்னா, இது ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கிற ஈகோ கிளாஷ், அதை வைத்து சாதிய பிரச்சனையும் பல பிரச்சனையும் வந்து இயக்குனர் சொல்லிட்டு போறாரு அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லவே இல்லை. ஒரு பக்கம் இங்க வந்து சாதி ஆதிக்கத்தை காமிக்கிறாரு, இன்னொரு பக்கம் அனாதிக்கத்தையும் காமிக்கிறாரு. ஆனா நேரடியா சொல்லலை. எப்படின்னா, இப்போ வந்து ஈகோ கிளாஷ், இது வந்து அந்த கெத்துக்கும் அன்புக்கும் நடக்கிறது ஈகோ கிளாஷ் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ என்னுடைய கருத்துப்படி கெத்து வந்து மிகச்சிறந்த பிளேயர், அன்பு வந்து சண்டை எங்க ஆரம்பிக்குதுன்னா, அன்பு வந்து ஒரு கழிப்பறை ஓரமா நின்றுக்கிட்டு கெத்தை பத்தி பேசுறாரு. ஏதோ பெரிய அவர் நல்ல பிளேயர் தான், ஆனா ஹைப்புக்கு அப்பெல்லாம் தூக்கி கொண்டாடுறாங்களா, அவர் ஒன்றும் பெரிய பிளேயர் இல்லை, அவர் ஆஃப் சைட்ல பந்து போட்டா அவர் தூக்கிடலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து கெத்தோட நண்பர் வந்து அதை கேட்டுருவாரு, அவர் போய் கெத்துக்கிட்ட போட்டு கொடுத்துருவாரு. ஆனா போட்டு கொடுத்தாலும் அவர் கோச்சுக்க மாட்டார். கெத்து கெத்து என்ன தெரியுமா சொல்லுவாரு, என்ன அவனை விட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்டா கக்கு சோரமா நின்றுக்கிட்டு வம்பு பேசுற சின்ன பையன்லாம் உட்காந்து நம்ம பேசிட்டு இருக்கலாமான்னு அவன் வந்து முத முத அவனை மட்டப்படுத்துறதே வந்து கெத்து தான். இது ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். எந்த பிளேயரோட இன்னொரு பிளேயர் நல்லா இருக்கலாம். ஒரு பிளேயர் வந்து இப்படி அவுட் ஆகலாம்னு சொல்லி இன்னொரு பிளேயர் சொல்லலாம். அது வந்து ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்காம முழுக்க ஒரு ஈகோவா எடுத்துக்கிறது பிசி கேரக்டர் கெத்து தான். அப்போ வந்து இந்த இடத்துலயே வந்து முதல் தவறு வந்து கெத்துக்கிட்ட தான் ஆரம்பிக்குது. இதன் தொடர் விளைவாக வந்து கெத்தோட பொண்ணு வேற வந்து நீங்க உன்னை விட அன்பு பெரிய பிளேயர்னு சொல்றது அவரால் மனசை தாங்கிக்கவே முடியல. அப்புறம் இன்னொன்று வந்து அவர் ஒரு மேட்ச்ல வந்து பவுலிங் போறதுக்கு முன்னாடியே இங்க பவுலிங் எண்ணில் இருக்கிற பேட்ஸ்மேன் வந்து ரன் ஓடினா ஸ்டம்ப் அடிச்சா அவர் அவுட் ஆயிடுவார். ஆனால் யாரும் பொதுவாக செய்ய மாட்டாங்க. ஒரு வாட்டி வார்னிங் கொடுப்பாங்க, அது ஜென்டில்மேன் அப்பீல்மாங்க, வந்து வார்னிங் கொடுப்பாங்க. இவர் அதே மாதிரி அன்பு வந்து கெத்து ஓடினோடனே அவுட் பண்ணாம வார்னிங் கொடுப்பாரு. அப்போ வந்து அவர் பேட்டை தூக்கி எறிஞ்சிட்டு போவார். நீ பிச்சை போட்டு நான் ஒன்றும் பேட்டிங் பிடிக்க வேண்டியதில்லை. அப்போ கிரிக்கெட்ல இருக்கிற ஒரு சாதாரண ஒரு ஜென்டில்மேன்ஷிப்பை, அழகா ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை வந்து அன்பு காமிக்கிறார். ஆனா வந்து இவர் தான் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இல்லாம ஒரு கோபத்துல வன்முறையில வந்து பேட்டை தூக்கி எறிஞ்சிட்டு ஓடுறாரு. அப்போ வந்து அன்பு இந்த இடத்துல வந்து ரொம்ப மென்மையான ஒழுங்கான ஒரு விளையாட்டெல்லாம் நடந்துக்கிறாரு இந்த இடத்துலையும். அடுத்து தொடர்ச்சி அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா இப்ப இதை மனதில் வைத்துக்கொண்டு தன் மகள்கிட்டே சொல்றாரு, என்னை விட நீ அவனை பெரிய எப்படி நீ பெரிய பிளேயர்னு சொன்னேன்னு சொல்லிட்டு நான் வந்து நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஓட்டைக்காரங்களை வைத்துக்கொண்டு ரெண்டு பேர் காதலை வந்து கெடுக்க பாக்குறாரு. அப்ப கூட அன்பு வந்து மிக பொறுமையா நடந்துக்கிறாரு, ரொம்ப பக்குவமா நடந்துக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா வந்து அவர்கிட்ட வந்து இயல்பா பேச பேச வர்றாரு. அப்பயும் கூட கெத்து என்ன பண்றாருன்னா, நான் வந்து துபாயில இருந்து ஒரு பையனை வர வச்சு நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லி ஒரு பொய் தான் சொல்றாரு. ஆனா சீண்டி விடுறாரு. அப்பயும் வந்து அன்பை அவமானப்படுத்துறாரு. அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து அன்பு நேரா போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். ஆனா அன்பு ஆனா தப்பே செய்யல. இது நீங்க இல்லாதப்ப உங்களை பத்தி நான் பேசுனது தப்பு தானே, நான் பேச மாட்டேன், என்ன மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்பாரு. அப்ப அன்பு வந்து மிக பக்குவமாக மிக முதிர்ச்சியாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு இளைஞனா வர்றார். harish kalyan தான் அந்த அன்பு கேரக்டர் நடிச்சிருக்காரு. அது மிகச்சிறப்பான நடிப்பு. அப்போ ஒவ்வொரு கட்டத்திலையுமே அந்த துர்கா கிட்டி, தன் காதலியான துர்கா கிட்டையும் சரி, அவங்க மாமியார் கிட்டையும் சரி, எல்லார்ட்டையுமே மிக அன்பாக பேசி நல்லா வந்து பக்குவமா நடந்துக்கிட்டு இந்த காதலை வந்து காப்பாத்துறாரு. அப்போ வந்து சொல்லப்போனால் கெத்தோட ஈகோ, திமிர், கொழுப்பு, ஆணவம், இது அத்தனையுமே வந்து தன்னுடைய முதிர்ச்சினாலையும் தன்னுடைய அன்புனாலையும் வந்து அன்பு வந்து தோக்கடிக்கிறார். அப்ப டைரக்டர் வந்து மிக தெளிவாக யாரை பக்குவமான, எந்த ஜாதி சேர்ந்தவங்க வந்து பக்குவமான ஆளா வச்சிருக்காரு, எந்த ஜாதி சேர்ந்தவங்களை வந்து ஒரு கோபக்காரனா காமிச்சிருக்காருங்கிறது ஒரு மிகப்பெரிய செய்தி இருப்பதை நான் பார்க்கிறேன். அதனால ஒரு ஈகோ கிளாஷ் கிடையாது. ஒரு ஈகோ பிடிச்ச ஒரு மனுஷங்கிட்ட அன்பா நடந்து ஒருத்தன் வந்து எப்படி திருத்துறான் அப்படிங்கிறது அந்த படத்தோடது. அப்ப திருத்துறான் வந்து ஒரு எஸ்சி, திருத்தப்படுபவர் ஒரு பிசி அப்படிங்கிறது வந்து ஒரு மிகச்சரியான ஒரு பார்வையை வந்து இயக்குனர் வந்து இங்கதான் இயக்குனர் வந்து ஜெயிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இது ஒண்ணு. ரெண்டாவது, துர்காவும் சரி, அதாவது கெத்தோட பொண்ணு, அன்போட காதலி, அதே மாதிரி கெத்தோட மனைவி சரி யசோதா, கெத்தோட அம்மாவும் சரி, இது எல்லாமே வந்து மிக மிக வலிமையான பெண் பாத்திரங்களா அமைச்சிருக்காரு. எல்லாம் வந்து சுயமா முடிவெடுக்கிறாங்க. துர்கா பார்த்தீங்கன்னா வந்து வேற பையன்லாம் பார்த்தீங்கன்னா தொலைச்சிருவேன், நான் வேற எந்த பையனையும் கட்டிக்க மாட்டேன், கட்டினா அன்பை கட்டுவேன், இல்லைன்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு துணிச்சலா தம்மாட்ட சொல்லுவா. அவ வந்து எல்லா கட்டத்துலையுமே மாமியாரை வந்து தன் கட்டுப்பாட்டுலையும், கணவன் வந்து எங்க விளையாட போய் வேலைக்கு ஒழுங்கா போகாம அவனை கண்டிக்கிறது, அந்த குடும்பத்தை கட்டுப்பாட்டுல வைக்கிறது அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த பொண்ணு ரொம்ப தெளிவா இருக்கா. ஒரு இடத்துல கிரிக்கெட் தான் பைத்தியம் இருக்கான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு வீட்டை விட்டு வெளியேறா. அப்போ வந்து எல்லாமே ஒரு சுயமான முடிவெடுக்கக்கூடிய பெண்களை காமிக்கிறாங்க. ஒரு காட்சியில பாத்தீங்கன்னா அந்த அன்போட டீம்ல வந்து ஒரு ஆள் குறையும், குறைஞ்ச உடனே ஒரு பெண் பிளேயர் சேர்த்துக்கலாம் அப்படின்னு அன்பு முடிவெடுப்பார். உடனே அவருடைய நண்பர் காத்தாடி வந்து என்னப்பா பொம்பளை எல்லாம் எடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, பெண் எடுத்தா என்ன தப்பு, நீ அவங்கள மாதிரியே பேசுற அப்படிம்பாரு. அவங்க பண்றது ஜாதி திமிர்றா அப்படிம்பான் காத்தாடி. உடனே அன்பு சொல்லுவாரு, அது அவங்க பண்றது ஜாதி திமிரா, நீ பண்றது ஆம்பளை திமிரு தானே அப்படிம்பாரு. அப்போ ஜாதியை சொல்லி ஒதுக்கக்கூடாதுன்னா ஒரு பொண்ணுங்கிறத பாலின சொல்லி ஒதுக்கக்கூடாதுல்ல. இப்போ நேரடியா வந்து அந்த அந்த பொண்ணோட பாத்திரத்தை வந்து மிகச்சிறப்பாக விளையாடுவாங்க, அந்த மேட்ச் விளையாடுவாங்க. அப்போ வந்து மிக ஸ்ட்ராங்கா வந்து பெண்களுடைய வலிமையை வந்து எல்லா பாத்திரங்கள் மூலமும் அவ்வளவு சிறப்பா வந்து இயக்குனர் காமிச்சிருக்காரு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த கெத்தோட அம்மா, அதாவது யசோதாவுடைய மாமியார் அந்த கோச்சிட்டு போயிடும்போது வீட்டுக்கு திருப்பி கூட்டு வரதுக்கு அவங்க வீட்டுக்கு போகும்போது அந்த அம்மா வந்து நீங்க வீட்டுலாம் தண்ணி குடிப்பீங்களா அப்படின்னு கேட்பாங்க. யார்? யசோதோட அம்மா. அப்போ அவங்க வந்து அப்படி கேட்ட ஒரு வீட்டில், ஏமா நீ போனதுலேருந்து நான் சாப்பிடவே இல்லை, எனக்கு சாப்பாடு போடுறியான்னு சொல்லி அன்பா உட்காந்து சாப்பிடுவாங்க. நீ போனதுலேருந்து எனக்கு நான் மாத்திரை ஒழுங்கா சாப்பிட்றது இல்லை, எனக்கு எந்த மாத்திரை போகணும்னு தெரியும், நீ தானே மாத்திரை கொடுத்து கவனிச்சுட்டு இருந்த, நீ என்னையும் நீ தான் வளர்த்த, என் புருஷனை நான் வந்து என் பையனை நான் வந்து 18 வயசு வரைக்கும் தான் வளர்த்தேன், நீ தான் 20 வருஷம் 25 வருஷம் வளர்த்துருக்க, நீ இல்லாட்டி இந்த குடும்பமே ஏது, நீ தான் அந்த குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுற இடம் இருக்குல்ல. அப்ப இதெல்லாமே வந்து ஒரு எஸ்சி பெண்ணால எப்படி ஒரு பிசி குடும்பத்துல போய் கூட அங்க போய் தன்னுடைய ஆளுமையை வந்து நிலைநாட்ட முடியும், அந்த குடும்பமே வந்து தன்னை நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த முடியுங்கிறது காமிக்கிறார் இல்லையா? இதை விட வேற என்ன வந்து வெற்றி வேணும்? நான் ஒவ்வொன்றா சொல்றேன். இப்ப எந்த இடத்துலயுமே வந்து ஒரு பிரச்சார நெடியே இல்லாம காட்சிகள் ஊடாக அவர் வந்து இயக்குனர் சாதிச்சுட்டு போறாரு. தன்னுடைய சாதி எதிர்ப்பு கருத்தை வந்து அழுத்தம் திருத்தமா அல்லது ப்ரோ தலித் ஸ்டாண்டை வந்து அழுத்தம் திருத்தமா வந்து சொல்லிட்டு போறாரு. இந்த படத்தை போய் குறை சொல்வது, இதுல வந்து ஏதோ வந்து செயற்கையாக எடுத்து வச்சிருக்காரு அப்படி பண்ணிருக்காருன்னு சொல்றதோ வேற ஏதாவது தவறான அம்சம் எதுவுமே வந்து பொருத்தமற்றது.
கெத்து கேரக்டரை கொண்டாடுவது, அவர் கெத்து வந்து ஒரு ஊதாரி, ஊதாரியை கொண்டாடுவது அப்படின்ற கல்ச்சர் நல்ல கல்ச்சரான ஒரு கேள்வி வருது இல்லை?
அவர் ஊதாரி கிடையாது. ஒரு விளையாட்டுல வந்து அதிக காதல். அப்ப வந்து விளையாட்டுல அதிக காதல் உள்ள ஒரு மனிதனுக்கு அவனுக்கு ஒழுங்கான பயிற்சியும் ஒழுங்கான அரசு உதவியும் கிடைச்சுன்னா அவர் வந்து ஒரு நல்ல வேலைக்கு கூட போவார். போய் ஏதோ ஒரு கம்பெனிக்காக விளையாடுற அளவுக்கு முன்னேறி இருக்கலாம், கிடைச்ச மாதிரி முன்னேறி இருக்கலாம்.
ஆமா, டோனிக்கு கிடைச்சது மாதிரி.
அப்போ வந்து அதற்காக வந்து அரசுகளும் இந்த சமூகம் தான் வைக்கப்படணுமே தவிர, ஆனால் அந்த கெத்தோட மனைவி யசோதாவுக்கு வந்து இந்த விஷயம்லாம் தெரியாது. அவளுக்கு வந்து வீட்டுக்கு பணம் வேணும், வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிற கணவன் வந்து எங்கெங்கேயோ போய் கிரிக்கெட் விளையாட்டு வீட்டுக்கு சம்பாதிச்சு கொண்டு வர மாட்டேங்கிறாங்கிறது நியாயமான கவலை. ஆனா உண்மையிலேயே ஒருத்தனுக்கு வந்து ஒரு விளையாட்டு மேல காதல் வந்துருச்சுன்னா யார் தடுக்க முடியும்? தடுப்பது எப்படி நியாயம்? அப்ப ரெண்டுக்கும் இடையில வந்து கெத்து போராடுறான். அவனும் திமிரு பிடிச்சலாம் நடந்துக்கல. மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்கறான், மனைவி வந்து ஏமாத்தினவங்கிறதுக்காக அப்படி பெயிண்ட்லாம் எல்லாம் தெளிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வரான், பயப்படுறான். ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா மனைவி கோச்சிட்டு போன பிறகு அவருடைய புடவை எடுத்து போத்திக்கிட்டு ஒவ்வொரு புடவையா படுத்துக்கிட்டு இருப்பான் கெத்து. அப்போ வந்து மனைவி திரும்பி வந்த பிறகு நீ ஏன் என்னை விட்டு போயிட்டேன்னு வந்து அவ்வளோ பெரிய ஹீரோ கதிகலங்கி அழுவார் அந்த ஹீரோ. அப்போ வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஹீரோயிசத்தை வந்து குறைச்சி காமிக்கிற இடம் தான். அந்த வகையில பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு ஸ்டார், மிகச்சிறந்த ஒரு பேட்ஸ்மேன் அப்படிங்கும்போது அதற்கான அங்கீகாரம் வந்து அவர் இருக்கிற ஊர்னாலே கிடைக்காம போகுதுங்கிறது தான் வந்து குறைய தவிர அதற்கான பொறுப்பை நம்ம சமூகமும் இந்த அரசுகளும் தான் ஏற்றுக்கணுமே தவிர வந்து அவர் மேலே நம்ம வந்து பழி சுமத்த முடியாது.
எல்லா வகையிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய படமா அமைஞ்சிருக்குது. உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறீங்க, மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
இறுதியாக ஒன்று சொல்லணும்னா, இந்த காலத்து இளைஞர்களை வந்து எப்போ பார்த்தாலும் காதல் தோல்வி, மனைவி போயிட்டானா உட்காந்து குடிக்கிற காட்சிகளாவே காமிச்சிக்கிற படம் பார்த்து நான் ரொம்ப அலுத்து போன ஒரு ஆள். ஆனால் இந்த படத்துல வந்து யாரும் குடிக்கல, எல்லாத்தையும் வந்து மூளையில யோசிச்சு எப்படி இந்த பிரச்சனையை வந்து நல்லா சமாளிப்பதுன்னு தான் எல்லாருமே முடிவெடுத்து செயல்படுறாங்க. அதனால அந்த வகையில வந்து ஒரு குடிக்கு எதிரான படம் அப்படிங்கிற வகையில் இந்த படத்தை நான் பாராட்டுறேன். மற்றபடி இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.